அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம karakolakattai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நூறு கிராம் நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம அரிசி மாவு, ரொம்ப இது கொழுக்கட்டைக்காகவே தனியாக விற்பாங்க. அந்த அரிசி மாவு நான் ரெண்டு கிலோ அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இந்த அரிசி மாவு வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். அது கொழுக்கட்டைக்கு பண்ணுறது இதுதான். இந்த அரிசி மாவு பார்த்தாலே தெரியும் ரொம்ப நைஸாக இருக்கும். இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில், ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சானாக்கா தீஞ்சு போயிடும். அதுக்காக ஸ்லோ ஃப்ளேம்லவே இது ரெடி பண்ணணும். கொஞ்ச நேரம் நல்லா சூ மாவு சூடானதுக்கப்புறம் சுடு தண்ணி, அதுக்காக நான் சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். சால்ட்டு சேர்க்கணும். அதிலவே கொஞ்சம் பார்த்துட்டு அந்த பதம் பார்த்துட்டு கொஞ்சம் வேணால் கூட சேர்த்துக்கலாம் தண்ணி. அந்த பதம் வந்து நம்ம கைக்கு ஒட்டாத அளவுக்கு வந்தாலே போதுமானது. அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். சுடு தண்ணி வந்து கரெக்டாக நல்லா பாயில்டாக இருக்கணும். நல்லா கொதி கொதிக்க தண்ணி ஊற்றினோம்னாக்கா அந்த பதம் வந்து கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த கீழே ஃப்ளேம் வந்து ஸ்லோவாக தான் இருக்கணும். அது மட்டும் மறக்காமல் ஸ்லோவாகவே இருக்கட்டும். ஃப்ளேமு கொஞ்சம் டைட் ஆனதுமே ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம், குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம அது ஊற விட்டோம்னாக்கா இந்த சூடு கொஞ்சம் குறையும். பிடிக்கிறதுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு நல்லா பதமும் வந்துடும். பாருங்கள், நான் கொழுக்கட்டை பிடிச்சி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அந்த பதம் வந்துச்சானாலே போதும். பாருங்க, நல்லா அந்த ஷைனிங்கு, அந்த எண்ணெய் பதம் வர மாதிரி தெரியும் மேலே பார்த்தாக்கா. அப்போ வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி ஆச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று போட்டலாம். முதல்ல எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் இருந்தாலே போதும். கூடவே கடுகு, கடுகு கொஞ்சம் பொரிக்கிற மாதிரி. அதுக்கடுத்து உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தாலே போதும். அடுத்து முந்திரி வந்து ஆக்சுவலாக முந்திரி பாதி முந்திரி, ஆஃப் முந்திரி தான் வந்திருக்கு. அது வந்து நான் பூரி கட்டை வச்சு லைட்டாக அப்படி தேய்ச்சோம்னா அது கொஞ்சம் ஸ்க்ராட்ச் இதாகிடும், உடஞ்சிடும். ஏன்னா அப்போ தான் கொழுக்கட்டை பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே போல் காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாவும் சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கணும். கையிலவே நான் இது ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து சில்லி ஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம கையில் ரெடி பண்ணுறது தான் அது. வெளியே மார்க்கெட்லையும் கிடைக்கும், நம்ம கையிலவே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கருவேப்பிலையும் வெட்டி போட்டுக்கலாம்.
பெருங்காயம், ஏன்னா அந்த வாசனைக்காக பெருங்காயம் ஜீரணத்துக்கு நல்லா உதவும். அடுத்து துருவி வச்ச தேங்காய், நான் ஒரு ஒன்றரை மூடி தேங்காய், அதாவது ஒன்றரை தேங்காய் துருவின துருவல், இது தேங்காய் துருவல். கொஞ்சம் ஒரு பொன்னிறம் போல் வந்தாலே போதும். அதுக்கடுத்து அந்த நம்ம பிசைஞ்சு வச்சிருந்த கொழுக்கட்டை மாவை இதில் சேர்த்து நல்லா கலர் விட்டோம்னாக்கா நல்லா மிக்ஸ் ஆகணும். சூடாக இருக்கும், அதனால் நான் கரண்டிலவே கிளறின்னு இருக்கேன். பாருங்கள், பதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொழுக்கட்டை மாதிரி கையிலவே இதுக்கு நிறைய டிசைன் இருக்குது. ஆனால் இது போதும் நமக்கு, கையிலாவே இது ரெடி பண்ணிடலாம். நிறைய இப்போ மார்க்கெட்டில் நிறைய டிசைன் டிசைன் எல்லாம் அதனோட அச்சுகள் கிடைக்குது. எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து வாழை இலையில போட்டு இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறேன். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் பண்ணாலே போதும். ஏன்னா ரொம்ப பாயில் பண்ணிட்டோம்னாக்கா திருப்பி கொல கொலன்னு ஆகி போயிடும். வெறும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே, ரொம்ப ஸ்பீடும் அதிகம் வைக்க வேண்டாம். ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சாலே போதும். ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்துச்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். நல்லா வெந்துச்சு பாருங்க, நல்லா சுட சுட கொதிக்குது. நல்லா பக்குவமாகவும் வந்திருக்கு. ஒரு ஹாட் பாக்ஸில் நான் சேர்த்து வைக்க போகிறேன். கொஞ்சம் சூடு தாங்கும், அதுக்காக தான். பீஸும் பாருங்கள், உடச்சி பாருங்கள், கரெக்டாக உடையுது பீஸு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா பதமும் கரெக்டாக வந்திருக்கு.